அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வைங்க, வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிலைத்து இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்னென்ன பொருட்களை நாம் வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். கார்த்திகை மாதம் அப்படின்னு ஆரம்பித்தாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவது கார்த்திகை தீபம். இதில் பரணி தீபம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய சோமவார விரத நாள் அப்படிங்கிறதும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இன்று நம்மளுக்கு சோமவார விரத நாள்லேயே ஆரம்பிக்குது. இந்த நாளில் நம்மளுக்கு பிரதோஷமும் இருக்குது. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இந்த சிவபெருமானுக்குரிய இந்த கிழமையிலேயே நம்மளுக்கு பிரதோஷமும் ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த மாதிரி அதிசக்தி வாய்ந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்களின் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருட்கள்லாம் வாங்குறதுனால நம்மளுக்கு செல்வம் சேர்ந்துடுமா? வேலைக்கு போனாதானே வருமானம் வரும், அதன் மூலமாக நம்மளால் பொருட்களை வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு யோசனை வரும். அப்படி இல்லைங்க. நம்ம என்னதான் உடம்பு முழுவதும் எண்ணெயை தேய்த்து கொண்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழி. அந்த மாதிரி நம்ம எவ்வளவுதான் உழைப்புகளையும் முயற்சிகளையும் செய்தாலும் அதை வெற்றியாக்கக்கூடியதை வந்து சில பரிகாரங்களும் சில சூட்சமமான விஷயங்களும் கடவுளினுடைய அருளும் நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் இல்லையா? அப்படி சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கணும். பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருமானம் வருது. இப்போ அந்த காலத்தில், இப்போ நம்ம பழைய கம்ப பல வேலைகள் செய்கிறோம், கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறோம். அப்போல்லாம் விவசாயம்தான் அவங்களுடைய வேலையாக இருந்தது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதிலிருந்து வர்ற வருமானத்தின் முதல் அந்த வருமானம், முதல் நெல், முதல் பயிர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு முதல்ல போய் படைச்சிருவாங்க. படைச்சிட்டு அதில் இப்போ முதல்ல ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை முதல் செலவாக ஒரு சுபகாரியத்தை வந்து செய்வாங்க. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செஞ்சாங்க. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதத்தின் முதல் நாள் நாம் செய்யக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக செய்தோம் அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு பணவரவிற்குண்டான ஒரு மாதமாக அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இன்று என்னென்ன பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படின்னா, முதல்ல வாங்கக்கூடியது மல்லிகைப்பூ. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால இது சிவபெருமானுக்குரிய கிழமை. சிவபெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய சோமவார விரத நாள் இன்று. அப்போ அது இந்த திங்கட்கிழமை எந்த கிரகத்துக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு வெண்மை நிறம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அப்போது நம்ம மாதத்தின் முதல் செலவு மல்லிகைப்பூ. நீங்கள் மல்லிகைப்பூ உங்களுடைய மனைவி, அம்மா, அக்கா, தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா வாங்கி கொண்டு போய் கொடுங்க. இல்லை யாருமே இல்லாமல் நாங்கள் வெளியூரில் வேலை செஞ்சிட்ருக்குறோம், பரவாயில்ல, கொஞ்சமாக மல்லிகைப்பூ வாங்கி சாமி படத்துக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முதல் செலவாக அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இரண்டாவது பச்சரிசி. ஏன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய கிரகம். அப்போ இந்த சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னாலும் அதுவும் பச்சரிசி தான். இது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இந்த பச்சரிசியை நீங்கள் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ உங்கள் வசதிக்கு ஏற்ப வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வீட்டில் நிறைய இருக்குதுமா அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு அரை கிலோ வாங்கி அதில் ஏதாவது இனிப்பு வகைகள் செய்து நீங்கள் கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது மேலும் மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நாம் இந்த கல்லுப்பை பற்றி நிறைய பார்த்துருக்குறோம். இந்த கல்லுப்பு மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழிவதனால் இந்த கல்லுப்புக்கு மிக மிக பவர் அதிகம். அதனால் பத்து ரூபா தான் கல்லுப்பு. கல்லுப்பை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து இன்றைய தினம் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அதற்கு அடுத்த நாள் நீங்கள் அதை சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் இந்து உப்பு வாங்கலாமா, தூள் உப்பு வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதெல்லாம் வாங்குவது உங்களுடைய விருப்பம். ஆனால் கல்லுப்பு வாங்குவது தான் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது நான்காவதாக திருநீர். நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு நாள் இன்றைய நாள் பிரதோஷம், சோமவார விரதம். இப்படி இரண்டையும் ஒன்றாக ஒரே நாளில் கார்த்திகையின் முதல் நாளே நம்மளுக்கு வருவது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் சிவபெருமானுக்குரிய திருநீர் நீங்கள் வீட்லேயும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நல்ல வாசனை நிறைந்த ஜவ்வாது இதெல்லாம் கலந்து வாசனையாக இருக்கக்கூடிய நல்ல திருநீரை வாங்கி வீட்லேயும் வையுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரதோஷம் இருக்கக்கூடிய காரணத்தினால சிவபெருமான் ஆடையை பெருசாக அவர் அலங்காரமெல்லாம் பண்ண மாட்டார். திருநீரையே தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு திருநீரையே ஆடையாக அணிந்து கொண்டு நிற்பவர் திருநீலகண்டன் இல்லையா? அப்போ அவருக்கு இந்த திருநீரை வந்து வாங்கி கொண்டு போய் நீங்கள் கோவில்லையும் கொடுக்கலாம், வீட்லேயும் வாங்கிட்டு வந்து வைங்க. ரொம்ப முடியல சின்னதாக ஒரு பாக்கெட்டாவது வாங்கி கொண்டு போய் கொடுத்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வருவது இன்றைய நாளில் மிக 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 அநேக பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால். இந்த பால் பசும்பாலாக இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பசும்பால் அப்படிங்கிறது கோமாதாவிடம் இருந்து நம்மளுக்கு கிடைப்பது இல்லையா? இப்போ இந்த பசும்பால் வாங்கிட்டு வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கும் கொடுக்கலாம். நீங்களே வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். வீட்டில் பாலில் ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு கடவுளுக்கு வைங்க. இந்த மாதிரி செய்வது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஐந்து பொருட்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். அதாவது மல்லிகைப்பூ, பச்சரிசி, கல்லுப்பு, பால், திருநீர், இந்த மாதிரி நம்ம ஐந்து பொருட்களை சொல்லியிருக்கோம். இந்த ஐந்து பொருட்களுமே ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வாங்கி இன்றைய தினம் நீங்கள் பூஜை அறையில் வச்சு கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த மாதம் முழுவதும் ஒரு செல்வச் செழிப்பான ஒரு மாதமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இந்த மாதம் முழுவதும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யக்கூடிய மாதம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஐந்து திங்கட்கிழமையுமே சோமவார விரதம் இருக்கக்கூடிய நாள். இதில் முருகப்பெருமானையும் நினைத்து தாராளமாக விரதம் இருந்து முருகப்பெருமானையும் நாம் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வையுங்க. வீட்டில் எப்பொழுதும் செல்வம் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் வறுமை தரித்திர நிலைகள் வராது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.